ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நாம் வந்து குபேர பானை வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த குபேர பானை வழிபாடு செய்வதற்கு மொதல் வந்து நம்ம லக்ஷ்மி தேவியை அலங்காரம் பண்ணிக்கணும். அலங்காரம் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து வளர்பிறை சதுர்த்தசி திதி. சதுர்த்தசி திதியில் வந்து விரதம் இருந்து விநாயகரை வணங்கினால் இழந்த செல்வத்தை மீண்டும் பெறுவதோடு ராகுவால் பல ராஜயோகத்தையும் அடைவது உறுதி. என்ன தான் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் இறையருள் இல்லைன்னா வந்து நம்மக்கிட்ட அந்த செல்வம் நினைக்கிறது நிலைக்கிறது இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற தரித்திரம் நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் உண்டாக செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரங்களில் ஒன்று தான் வந்து இந்த குபேரப்பானை வழிபாடு. இந்த குபேரப்பானை வழிபாடு நல்லா தொடர்ந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா நினச்சது நடக்கும். குபேரப்பானை வந்து மூணு இல்லைன்னா அஞ்சு இருக்கும். நம்ம மூணு வாங்கிக்கலாம், இல்லாட்டி அஞ்சு வாங்கிக்கலாம். அதுக்கு மொதல் வந்து குபேரப்பானை வந்து தரையில் வைக்கக்கூடாது. ஒரு சின்னதாக ஒரு முக்காலி இல்லாட்டி ஒரு தட்டில் வச்சுக்கிறலாம். ஃபஸ்ட்டு இருக்க பானையில் வந்து நம்ம அரிசியை நிரப்பி வச்சுக்கிறணும். அதுக்கு மேலே வந்து ஒரு ரூபா காயின்ஸை வச்சுக்கிறணும். அதுக்கு அடுத்து இருக்கிற பானையில் வந்து துவரம் பருப்பை நிரப்பிக்கிறணும். அதுக்கு மேலே இதே மாதிரி வந்து ஒரு ரூபா நாணயத்தை வச்சுக்கணும். அதுக்கு மொதல் வந்து இந்த பானைகளை மஞ்சள் குங்குமம் மறக்காமல் வச்சுக்கோங்க. மூணாவது பானைகளில் வந்து உப்பு வச்சுக்கிறணும். அதை ஒரு பிளாஸ்டிக் பை போட்டு அதை வைக்கணும். அப்போத்தே வந்து அந்த பானை அரிக்காமல் இருக்கும். அடுத்த பானை வந்து ஜீனி. இந்த இதில் வந்து வெல்லம் சர்க்கரை எது வேணாலும் வச்சுக்கிறலாம். அடுத்து அஞ்சாவது பானையில் வந்து நம்ம என்னென்ன வைக்க போகிறோங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இதுக்கு ஒரு ரூபா நாணயம் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பானையை வச்சுக்கிறலாம். ஃபஸ்ட்டு இந்த பானையை நிரப்புறது எதுனாலன்னா, நிரப்புறதுக்கு மொதல் வந்து ரெண்டு வெள்ளைப்பூ அதில் போட்டுக்கணும். அது என்ன பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, ஜாதிப்பூ, இது மாதிரி எந்த பூவாக இருந்தாலும் அதில் போட்டுக்கிறலாம். போட்டுட்டு இப்போ நான் கொஞ்சம் முல்லைப்பூ போடுறேன். அடுத்து பச்சை கற்பூரம் இதில் போட்டுக்கிறலாம். வாசம் தரக்கூடிய பொருளாக இந்த அஞ்சாவது பானையில் நம்ம நிரப்புகிறோம். நாணயம் கொஞ்சம் போட்டுக்கிறலாம். உங்களுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி போட்டுக்கோங்க. நான் பதினாறு ரூபா போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெள்ளிக்காசு, தங்க காசு அதை போட்டுக்கலாம். அடுத்து ஒரு ஜாதிக்காய் போட்டுக்கலாம். சாமிக்கு உகந்த பொருட்களாக ஒவ்வொன்றா இந்த பானைக்குள்ளே நம்ம போடணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிராம்பு போட்டுக்கிறலாம்.
அடுத்து ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து சோவி ஒன்று போட்டுக்கலாம். அடுத்து கோமதி சக்கரம் அது மேலே வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் வச்சதுக்கப்புறம் இதுக்கு சாமிக்கு வந்து பூவை வச்சு நம்ம முடிச்சுக்கலாம். இந்த பானையை வச்சு டெய்லி வந்து தீப தூப ஆராதனை காமிச்சோம் அப்படின்னா நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் நம்மளை தேடி வந்து சேரும். இந்த பானையை ஒன்று மேலே ஒன்று வைக்கலாம். இல்லையா உங்களுக்கு வந்து ஒரு தட்டு வச்சு அதில் எல்லாத்தையும் வச்சு அப்படி வணங்கிக்கிறலாம். நம்ம இந்த மாதிரி பண்ணி குபேர பானைக்கு தீப தூப ஆராதனை காட்டி வரும்போது குபேர லட்சுமி அருளால் நம்ம வீட்டு செல்வ நிலை உயரும். இந்த மாதிரி குபேர பானை வழிபாடு செய்து ஒவ்வொருவரும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க இறைவனை வேண்டுகிறேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு உங்கள் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.